இப்போ இங்கே இருக்கிற கேப் இருக்கு இல்லையா, இந்த கேப்பை யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து துணி நம்ம வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் கரெக்டாக எடுக்கலாம். கட்டோரியில் கிராஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Katori blouse pattern வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பேட்டர்னில் வந்து நம்பர் போட்டிருப்போம். அந்த நம்பர் பார்த்து கரெக்டாக நம்ம வந்து என்ன ஒவ்வொரு மாடலுக்கும் மேட்ச் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்றத, பேட்டர்ன் போட்டு எப்படி கட் பண்ணணும் அப்படின்றத ரெண்டு டிப்ஸு கூட நம்ம வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க மேலே ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ கடைசியில் கூட உங்களுக்கு அந்த வீடியோ டிஸ்பிளே ஆகும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Katori blouse. ஸோ அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா Katori ப்ளவுஸோடைய பேட்டர்ன் வந்து சூஸ் பண்ணணும். பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர். மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அரைக்கை, பன்னெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நீட்டு கை. ஸோ இந்த மூணு பன்னெண்டு மட்டும் கையுடைய மே பேட்டர்ன், மீதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடல்ஸுடைய பேட்டர்ன். இப்போ கட்டோரி மாடல் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர். இப்போ நம்ம இது வந்து சூஸ் பண்ணணும். ஒன்றாம் நம்பர், இந்த ஒன்றாம் நம்பர் தான் சாதா ப்ளவுஸ் இருந்தாலும் அதே தான், அதே பேட்டர்ன் தான். பேக் வந்து சேஞ்சஸ் இல்லை, பேக் வந்து ஒன்றாம் நம்பர் தான். ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளவுஸோடைய ஃப்ரண்ட் பார்ட்டு. இப்போ நம்ம கட்டோரி தான் கட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நம்ம அது ரெண்டாம் நம்பர் தேவையில்லை நமக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர். இந்த நாலாம் நம்பர் வந்து பெல்ட்டு தான், சரிங்களா? நார்மல் ப்ளவுஸுக்கு எப்படி வருமோ அதே பெல்ட்டு தான், பெல்ட் யூஸ் பண்ணிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் கட்டோரி ப்ளவுஸோடைய ஃப்ரண்ட்டு பார்ட், இது வந்து அஞ்சாம் நம்பர். அதே மாதிரி ஆறாம் நம்பர் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு பார்ட்டுடைய இன்னொரு நம் இன்னொரு பேட்டர்ன். இது ரெண்டு தான் கட்டோரி, சரிங்களா? இதுதான் கட்டோரி கட்டு, இது நம்ம தேவைப்படும். ரெண்டாவது ஸ்லீவ் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மூணு அல்லது பன்னெண்டு. உங்களுக்கு அரை கை வேணும்னா மூணாம் நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம், நீட்டு கை வேணும்னா பன்னெண்டாம் நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஏற்கனவே அந்த வீடியோ சொன்ன மாதிரி தான், நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம Katori Pattern எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். பேட்டர்ன் அப்படியே போட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். இதை பாருங்கள், பேட்டர்ன் பேக் எப்பயும் போல் நம்ம பேக் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்க போகிறோம். அர்க்காத்தெலாம் வந்து நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிங்க. நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், உங்களுக்கு தேவைன்னா கீழே இறக்கிங்க மடித்து. நார்மல் ப்ளவுஸ்னால் நீங்கள் கீழே எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு இன்ச் விட்டுங்க, இல்லை ஒன்றரை இன்ச் விட்டுங்க. நார்மல் லைனிங்கில் கட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இந்த பேட்டர்ன் அப்படியே நீங்கள் போட்டு கட் பண்ணிக்கிறீங்களா. இப்போ வந்து பேக் வந்து மார்க் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஸ்லீவ் வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்லீவ் இங்கே மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆஃப் ஸ்லீவ் வேணால் இது மார்க் பண்ணிக்கலாம், இல்லை எல்போ ஸ்லீவ் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே இந்த டபுளாக ஃபோல்டு பண்ணி இந்த பாருங்கள், இந்த கிளாத்தை வந்து இப்படி மடிச்சிக்கணும்.
இப்போ நாலாக மடிச்சுக்கிட்டோம். நாலாக மடிச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி பேட்டர்னை வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இப்போ ஏன்னா இது வந்து சிங்கிள் பேட்டர்ன், ஃபுல் பேட்டர்ன் இல்லை, ஆஃப் பேட்டர்ன், சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த மெத்தடில் வந்து மார்க் பண்ணிக்கணும். இந்த கை வேணும்னாக்கா, இல்லை உங்களுக்கு அரை கையே வேணும்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரை கை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணணும் இல்லையா? அந்த ஃப்ரண்ட்டு வந்து இப்போ இங்கே இருக்கிற கேப் இருக்கு இல்லையா, இந்த கேப்பை யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து துணி நம்ம வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் கரெக்டாக எடுக்கலாம். ஏன்னா அந்த கழுத்துக்கு உள் பட்டிக்கெல்லாம் நம்ம வந்து துணி இதிலே எடுத்துக்கணும். வேறு துணி போட்டால் நல்லா இருக்காது, நீட்னஸாக இருக்காது. இப்போ இதை வந்து இந்த மாதிரி வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட்டோடைய Katori part, part number one, சரிங்களா? ரெண்டு பார்ட் வரும், ரெண்டு பீஸ் வரும் பேட்டர்ன் கட்டோரி பொறுத்தளவுக்கு. இது ஒரு பேட்டர்ன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு பேட்டர்ன். இதில் கூட நீங்கள் வந்து இது வந்து இப்படி வச்சிங்கன்னா ஸ்ட்ரைட் கட்டிங்கு, இதே நீங்கள் இப்படி கிராஸ் கட்டிங் பண்ணால் இந்த மாதிரி நீங்கள் கிராஸாக போட்டு கட் பண்ணிக்கலாம். கட்டோரியில் கிராஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், ஒன்றும் இல்லை, பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சு மார்க் பண்ணிங்கன்னா நார்மல் கட்டிங், கட்டோரியில் நார்மல். இதே வந்து கட்டோரியில் கிராஸ் கட்டிங் போகணுன்னாக்கா நீங்கள் இந்த பேட்டர்ன் இப்படி கிராஸாக போட்டு கட் பண்ணிங்கன்னா கிராஸ் கட்டிங். ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லை. இந்த பாருங்கள், இது கிராஸு ஸ்ட்ரைட்டு போகிறதால டிஃப்ரென்ஸ் வரும்னா ஆமாம், கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். துணியை வந்து கிராஸாக போடுறதால எப்படி normal blouse cross cutting straight cutting போடுறோமோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கிராஸ் கட்டிங், இப்போ நார்மலில் கிராஸ் கட்டிங் போடுறவங்க இந்த மாதிரி கட்டோரியிலையும் நீங்கள் கிராஸ் கட்டிங் போட்டுக்கலாம், கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். கிராஸ் கட்டிங் போட்டிங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிங்க. இல்லை உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வேணும்னா நீங்கள் இந்த மாதிரியே போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ நான் வந்து ஸ்ட்ரைட்டாகவே கட் பண்ணுறேன். இந்த பாருங்கள், ஸ்ட்ரைட்டாகவே நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கிராஸ் வேணும்னா நீங்கள் கிராஸ் போட்டுக்கலாம். அப்படியே மார்க் பண்ண வேண்டியதுதான். நீங்கள் எக்ஸஸாக எந்த மார்க்கிங்கும் நம்ம பண்ண தேவையில்ல, எல்லா மார்க்கிங்கும் இதிலே வந்துருச்சு. ஸோ அதனால் நீங்கள் அப்படியே பேட்டர்ன் மார்க்கிங் மட்டும் பண்ணிவிட்டு கட் பண்ண வேண்டியதுதான். இது வந்து டாட்டுக்காக வேண்டி மார்க்கிங். ஸோ இந்த மாதிரி கட்டோரி வந்து கட் பண்ணிட்டோம், ஸ்லீவு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெல்ட்டு, சாதா ப்ளவுஸுக்கு வர மாதிரியே பெல்ட்டு தான். ஸோ அந்த பெல்ட்டை வந்து மார்க் பண்ணிக்க போகிறீங்க, அவ்வளோதான். இப்போ வந்து Katori blouse வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மார்க் பண்ணிட்டோம். இது வந்து ஆஃப் ஸ்லீவுக்காக வேண்டி. உங்களுக்கு எல்போ ஸ்லீவ் வேணும்னு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆஃப் ஸ்லீவ் வேணும்னா இந்த மெத்தடில் கட் பண்ணிங்க. துணி வந்து நீங்கள் நீங்கள் கொஞ்சம் எக்ஸஸாக வச்சிங்க. எக்ஸஸாக பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சில பேர் பார்த்தீங்கன்னா எண்பது மீட்டரில் நான் வந்து ப்ளவுஸ் தைப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு மீட்டர் கூட நீங்கள் வாங்கிக்கிங்க தாராளமாக. ஏன்னா பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ கட்டோரி ப்ளவுஸோடைய பேட்டர்ன் யூஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிட்டோம். இதை அப்படியே கட் பண்ணிட்டோம்னா Katori blouse தான், சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இது நான் வந்து பேப்பர்ன்றதால் இந்த மாதிரி கையில் எடுத்து கட் பண்ணுறேன். நீங்கள் கிளாத்தில் வந்து இந்த மாதிரி கையில் எடுத்து கட் பண்ண முடியாது, நீங்கள் அப்படியே கீழே போட்டு கட் பண்ணணும். இது ரெண்டாவது இது குட்டியான்றதால நான் கையில் எடுத்து கட் பண்ணுறேன். உங்களுக்கு பேட்டர்ன் வந்து உங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி பெருசாக வரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக வந்து கீழே நீங்கள் டேபிளே போட்டு கட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நான் ஒன்று சும்மா டெமோ ஒன்று கட் பண்ணி காட்டுறேன். இது வந்து பேக்கு அழகாக வந்துருச்சு பாருங்கள், ஃபினிஷிங்காக. நீங்கள் அர்க்காத் முக்கியமாக வந்து அர்க்காத்லாம் போட்டுக்கணும். இதான் அர்க்காத்து வந்து முக்கியமாக மெயினான ஒரு விஷயம். ஏன்னா இதான் அளவுகளை வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்ட் பண்ணக்கூடியது. ஸோ அதனால் இந்த அர்க்காத்லாம் வந்து முக்கியமாக கரெக்டாக போட்டுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி அர்க்காத் போட்டிங்கன்னா தான் அளவு உங்களுக்கு புரியும். பேக் வந்து கட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட்டோரி ப்ளவுஸோடைய ஃபுல் பேட்டர்ன் வந்து கட் பண்ணிட்டோம். பாருங்கள், பேக்கு ஃப்ரண்ட்டுடைய ரெண்டு பீஸ் இந்த இருக்கு பாருங்கள். ஃப்ரண்ட்டுக்கு ரெண்டு பீஸ் வந்துடும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் அதே மாதிரி ஃப்ரண்ட்டுடைய கட்டோரியோடைய மாடல் இது இது ரெண்டு வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி இது ரெண்டு வந்துடும். ரெண்டு ஸ்லீவ் வந்துருச்சு பாருங்கள். ரெண்டு ஸ்லீவு, ரெண்டு பட்டி. சரிங்களா? ரெண்டு பட்டி வந்துடும். அவ்வளோதான் Katori blouse. இந்த மாதிரி நீங்கள் Katori blouse வந்து பேட்டர்ன் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இந்த பேட்டர்ன் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. அதை நீங்கள் ஈஸியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.